ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். இதை வச்சு தான் ஒரு இனிப்பு சுண்டல் செய்ய போகிறோம். இதை வந்துட்டு வாணலில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த பச்சை நிறம் கொஞ்சம் மாறணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு பார்க்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுக்கணும், ஹையில் வச்சு வறுக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா வறுப்படும், அப்போ தான் நல்லாவும் வெந்து கிடைக்கும். வறுத்துட்டு பார்க்கலாம். அதில் பாதி எடுத்து வச்சுட்டேன், பாதி தான் போட்டிருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் வறுபடும். நிறையா இருந்ததுன்னா சீக்கிரம் வறுபடாது. சில வேக வைக்கும்போது நல்லா வேகாது, அப்படியே கல் மாதிரியே இருக்கும். கொஞ்சமாக வறுத்துக்கிட்டோம்னா அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். பயிர் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அந்த பச்சை கலரே இல்லை பாருங்கள். இது மாதிரி வறுத்தா தான் நல்லா சீக்கிரம் வேகும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். இதை ஒரு குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு பார்க்கலாம். பச்சை பயிறு நல்லா வெந்துட்டு இதை அப்படியே வடிகட்டிட்டு இல்லை அப்படியே நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் திரி போட்டு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு கடுகு போட்டு தாளித்து சுண்டலாகவும் சாப்பிட்லாம். இந்த பச்சை பயிறு வேக வச்சதில் சீனி போட்டும் சாப்பிட்லாம், நாட்டு சர்க்கரை போட்டும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு இல்லை தேங்காய் திருவி போட்டும் சாப்பிட்லாம். பாரம்பரியமான ஒரு பச்சைப்பயிறு சுண்டல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.